ஒரு குருவி தன் குஞ்சுகளோட வாழ்றதுக்காண்டி கூடு கட்டணும்னு பார்த்துக்கிட்டே வருது மரங்களை. அப்போ ஒரு ஆத்தங்கர ஓரமாக ரெண்டு மரம் இருக்கு. ஒரு மரம் நல்லா பெருசாக இருக்குது, நல்ல கிளையெல்லாம் விரிஞ்சு. பக்கத்தில் இன்னொரு மரம் ஒரு சின்ன மரம், அதோட சின்ன மரம். பெரிய மரத்திட்ட போய் கேட்குது அந்த குருவி, நான் உன்னோட மரத்தில் கிளையில கூடு கட்டி வாழ்ந்துக்கிறேன் குஞ்சோட. இப்போ அந்த மரம் இல்லை இல்லை முடியாது முடியாது என்னால் முடியாது, நீ வேற எங்கேயா கட்டிக்க அப்படிங்குது. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன மரத்தை போய் கேட்குது குருவி, அந்த மரம் நீ கட்டிக்க அப்படிங்குது. அங்கே கட்டி குருவி குஞ்சுகளோட வாழுது சந்தோஷமா. இப்போ மழைக்காலம் வந்து பயங்கரமான மழை, ஆற்றுல வெள்ளம், பெரிய மரம் வந்துடுச்சுங்களா, அது அடிச்சு உடஞ்சி விழுந்து அடித்து ஆற்றுல போகுது. இப்போ அந்த குருவி சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், பாத்தியா அன்னைக்கு நான் இடம் கேட்டேன் கூடு கட்டுறதுக்கு நீ தரமாட்டேன்னு, கடவுள் பார் உனக்கு தண்டனை கொடுத்த, நீ இன்னைக்கு ஆத்தோட போற. உன்னை அந்த ஆத்தோட போற மரம் சொல்லிச்சான், நான் வந்து அன்னைக்கு உனக்கு இடம் கொடுத்துருந்தேன்னா நீ இன்னைக்கு குஞ்சுகளோட இந்த ஆற்றுல விழுந்து செத்து போயிருப்ப. நான் இடம் கொடுக்காததற்கு காரணமே எனக்கு வயதாகிவிட்டது, நான் வலுவிழைந்து விட்டேன், இந்த மழைக்கு தாங்க மாட்டேன், நீ வந்து கூடு கட்டினா நீ என்னோட சேர்ந்து அழிஞ்சிருவ, உன்னை காப்பாத்துறதுக்காண்டி, உன்னையும் உன் குஞ்சுகளையும் காப்பாத்துறதுக்காண்டி தான் நான் வந்து உன்னை கூடு கட்ட அனுமதிக்கல. பக்கத்தில் இருக்கக்கூடிய வயது குறைந்த மரத்தில் நீ கட்டி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற, அதை நீ புரிஞ்சுக்கணும்னு அந்த குருவி மன்னிப்பு கட்டுச்சான். இதுதான் பலர் நம்மளை வந்து தப்பா புரிஞ்சுக்குவாங்க. இது யார் தப்பா புரிஞ்சுக்குவான்னா அதில் அவமானம் படுத்துவாங்க, அலட்சியம் படுத்துவாங்க, நம்ம தான் பெருசாக தவறு பண்ண மாதிரி இது பண்ணுவாங்க. யார் புதுசாலாம் வர வேணாம், நம்ம கூட ரொம்ப நாள் இருக்கக்கூடிய சொந்தங்கள், உறவுகள், அதுவும் அவங்களுக்கு பெருசாக ஏதாவது செஞ்சிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்கன்னா நல்லது செஞ்சிருப்பீங்க, வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்டே கொடுத்துருப்பீங்க, கல்யாணம் கூட பண்ணி வச்சிடலாம். ஒருவேளை அந்த கல்யாணத்தை அப்படி நினைக்கிறான்னு தெரியல, படுபாவி இவன் கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்கேன்னு ஜோக்குக்கு சொல்கிறேன். நல்லது செஞ்சாலும் நம்மளை வந்து துற்றக்கூடிய, அவமானப்படுத்தக்கூடிய, அலட்சியப்படுத்தக்கூடிய, நம்மளை புரிந்து கொள்ளாத சொந்தங்கள், உறவுகள் இருக்கும்போது ஒரு கஷ்டமான மனநிலை தான். பட் அப்படிப்பட்ட மனநிலையும் நம்ம கடந்தா வரணும். அவமானங்கள், தோல்விகள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், அலட்சியங்கள், பெருசாக அலட்சியப்படுத்துவாங்க. நம்ம இன்னும் பெரிய தவறு பண்ண மாதிரி. நம்ம நல்ல மனசோட செஞ்சாலும் அதை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் தான் நம்மளை சுற்றி நிறைய இருக்கிறாங்க. பட் அதையும் நம்ம கடந்து போவோம். அதுக்காக நம்மளோட இயல்பை மாற்றிக்கணும் அவசியமே இல்லை. தொடர்ந்து செய்வோம், நம்ம வேலை செய்ய வேண்டியது நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒன்றும் இது கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. செய்கிறதுனால நம்ம ஒன்றும் இதாயிர போகிறது இல்லை. நம்ம வந்து அது அவர்கள் புரிதல் இல்லாத தன்மை தான். புரிஞ்சா புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கலைன்னா புரியாம போகிறாங்க. நம் நம்மளாக இருக்கும். நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.